வணக்கம் வியூவர்ஸ், Famous Astro சேனலின் இப்போ நாம் கணவன் மனைவி ஒற்றுமையை எப்படி கொண்டு வர்றது? எங்கே பார்த்தாலும் பாருங்கள், குடும்ப வழக்கு, கோர்ட்டு, கணவன் மனைவி சண்டை, எத்தனையோ பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சொசைட்டியை உருவாக்குறதே கணவன் மனைவி தான் சொல்கிறாங்க. ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதே பெண் தானா சொல்கிறாங்க. அதே மாதிரி வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படிங்கிறார். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்த பொருட்டு. அப்படி குடும்ப நலத்தை பேணுங்கன்னு வள்ளுவரே சொல்றார். அன்பும் அறமும் இருந்தால் தான் அது இல்லறமா. அது யாருடைய பொறுப்பு? கணவன் மனைவியோட பொறுப்பு. பெரியவங்க பார்த்து செய்து வச்ச திருமணத்தை நம்ம என்ன செய்யணும்? சீரும் சிறப்புமாக கொண்டு போகணும். ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்பாகி கோபதாபங்கள் இல்லாமல், கோபம் வந்தாலும் அதை மனைவிக்காக கணவன் பொறுக்கணும், கணவனுக்காக மனைவி பொறுக்கணும். அப்துல் கலாம் வீட்டில் ரொட்டி கறி கறி இருந்ததாம். அவங்க அப்பா அவங்க வாட்டுக்கு சாப்பிட்றாங்களாம். அப்பா கல கலாம்ஜி கேட்டாராம், அப்பா என்னப்பா ரொட்டி கருகி போச்சு அப்படின்னு கேட்டாராம். இப்போ இன்னைக்கு அம்மாவுக்கு என்ன கவலையோ என்ன இதோ கருகி போச்சு, இதுக்காக போய் நம்ம அம்மாவை கோவப்படலாமா அப்படின்னு அவங்க அப்பா சொன்னாராம். எவ்வளோ பெரிய பொறுமை பார்த்தீங்களா? ஒரு ரொட்டிக்காக ஒரு மனசை வருத்தக்கூடாது. அதுபோல் ஒவ்வொரு கணவன் மனைவியும், மனைவி கணவனை வருத்தக்கூடாது, கணவன் மனைவியை வருத்தக்கூடாது. அதாவது பாசத்தை ஓவராக எதிர்பார்க்கும்போது தான் சண்டை வர்றது. எல்லாத்துக்குமே ஒரு அளவு வச்சுக்கிட்டோன்னா சண்டை வராது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு தானே. கணவன் ரொம்ப உரிமை எடுக்கவும் கூடாது, மனைவின்னு கணவனும் ஒரு அடிமை போல் நடத்தக்கூடாது. இன்னைக்கு இன்னைக்கு உள்ள இளைய சமுதாயம் பரவாயில்லை, ஓரளவு ரெண்டு பேரும் அண்ட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போகிறாங்க. அப்போ அக்காலத்துலெல்லாம் கணவனுக்கு குழந்தைய பார்த்த மாதிரி பார்க்கணும். குளிக்க வைக்கும்போது, சாப்பிடும்போது எல்லாத்துக்கும் கூடவே இருக்கணும் மனைவி.
உங்களுக்கு தெரிஞ்ச உதாரணம், வள்ளுவருக்கு வாசுகி சாப்பாடு போடும்போது பக்கத்திலே இருந்து சாப்பாடு போடுமா அந்த அம்மா. கணவன் கூப்பிட்டா இறைச்சிக்கிட்டு இருக்க கிணற கூட நிறுத்தி போட்டு வந்துடுமா. இன்றைக்கும் பாருங்க, காந்திமதி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோயிலில் காந்திமதி அம்மை மத்தியான சாப்பாடு கணவருக்கு பரிமாற நெல்லையப்பர் சன்னதிக்கு பல்லக்கில் போகிறாங்க. இன்றைக்கி யாராவது நம்ம உட்காந்து கணவருக்கு பரிமாற முடியுதா? ரெண்டு பேரும் வேலை செய்கிறோம், ஆக அறக்க பறக்க வாழுதோம். லீவில் வீட்டில் இருந்தால் அங்கே போவோம் இங்கே போவோம்னு போயிடுது. ஆக கணவன் அவர் பாட்டுக்கு அவர் பாட்டை பார்க்காரு, மனைவி அவ பாட்டுக்கு. காலத்தின் கட்டாயம் கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் எதிர்பார்க்கதே குறைஞ்சிக்கிட்டு வருது. வேலை நிமித்தமாக ஆளுக்கு ஒரு ஊர்களில் இருக்காங்க. ஆனால் எல்லாத்துலேயும் பொறுப்பு ரொம்ப யாருக்கு? மனைவிக்கு. கணவன் உழைச்சி தாரதை பக்குவம் பண்ணி கட்டுமுட்டு பண்ணி அந்த குழந்தைகளையும் நல்ல விதமாக வளர்க்கறது யார்? பெண் தான். ஒரு குடும்பத்தில் ஆண் தவறுனா கூட பெண் அதை சமாளிச்சிருவாள். நம்ம குழந்தைகளுக்காக நம்ம இருக்கணும்னு உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இந்த குழந்தைகளை எப்படியா, ஆனால் ஒரு பெண் முன்னால் போனால் அந்த ஆண் தவிச்சு போயிடுவாங்க. அதனால மனைவியினுடைய அருமை தெரிஞ்சு கணவன் வந்து அன்பாக கொண்டு போகணும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும்னு சொல்லுவாங்க. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர் தட்டுங்காங்க. இனிமையான சொற்கள் இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் ஏன் நம்ம டாம் டீம்னு பேசணும்? அன்பாகவே பேசுங்க. ஆஃபீஸ் விட்டு வரேங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது, சிவனேன்னு சேரில் உட்காந்துக்கோங்க. நீங்கள் இருக்கிறத பார்த்தே கா குழந்தைகளும் மனைவியும் அப்பா ரொம்ப டயர்டாக வந்திருக்காருன்னு அமைதியாக இருப்பாங்க. அப்படி நீங்கள் கொண்டு வந்துடணும். மனைவியும் கணவன் அலுவலகத்தில் வந்திருக்காரு, இவ்வளவு நேரம் நமக்காக உழைச்சிட்டு வந்திருக்காரு சரின்னு சொல்லி அவரை எதிர்பார்க்காம அவருக்கு ஒரு இதமான அன்பான மொழிகளை சொல்லணும். ஏன் நானும் வீட்டில் எவ்வளோ வேலை செய்கிறேன், நானாக்களை செய்யலையான்னு சொல்கிறோம். கணவன் வந்து வெளி உலகத்தில் எத்தனை விதமான மனிதர்களை பார்த்துட்டு வராங்க. ஆஃபீஸில் மேலதிகாரிகள்கிட்ட கீழே உள்ளவங்கள்ட்ட எல்லாத்தையும் அனுசரித்து போய் வராங்க.
ரெண்டு பேருக்குமே பாரம் இருக்குது, குடும்ப பாரம் ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது. அதை நம்ம வந்து பெருசுபடுத்தாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவரவர் கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு, அப்துல் கலாம்ஜி அப்பா சொன்னார்ல, இந்த ரொட்டிக்காக அம்மாவை கோவப்படணுமா, இன்னைக்கு அம்மாவுக்கு என்ன கவலையோ, ஆனால் அப்படி ஒருத்தரை ஒருத்தர் அனுசரிச்சுக்கிடணும். பெண்ணும் என்ன செய்யணும், இன்னைக்கு அவருக்கு என்ன வேலையோ, நம்ம சினிமா போகலான்னோம் அவரால் முடியல போல், சரின்னு அனு ரெண்டு பேரும் ஒருவரை ஒரு பொறையுடமே நல்லதுன்னு வள்ளுவர் சொல்றார். ஒருத்தரை ஒருத்தர் பொறுத்து போகிறது அவ்வளவு நல்லது. கனைவி மனைவி படபடபடன்னு வருதா, கணவன் கொஞ்சம் அமைதியாக போங்க. கணவன் படபடன்னு பேசுகிறாரா, மனைவி பொறுத்து போங்க. ஒருத்தர் மனைவி அடிக்கிறது அவ்வளவு பெரிய தவறு. மனைவி வந்து கிரகலட்சுமி, அன்போடு கொண்டு போகணும். ல லக்ஷ்மியை துன்புறுத்தினா அந்த வீடு எப்படி இருக்கும்? மனைவியை கண்ணீர் விட வச்சா அந்த பாவம் அவ்வளவு கஷ்டம். குடும்ப தலைவன் வந்து மூணு இதுக்கு தலைவனா, என்னது? இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கு நல்லாற்றி நின்ற துணைங்காரு வள்ளுவர். அதாவது தன் குடும்பத்துக்கு தலைவன், இறந்து போன முன்னோருக்கு அவன் அவன்தான் நியம கடன்லாம் செய்யணும். அதுபோல் நான் தன்னை தேடி வர விருந்தாள்களை கவனிக்கிறதும் அந்த தலைவனுடைய வேலை தான். ஆக மூணு பொறுப்பு தலைவனுக்கு இருக்கு. தலைவன் என்ன செய்யணும்? எல்லாத்தையும் அரவணைச்சு தானே போகணும். தாம் தும்னு அதிகாரம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணால் அந்த வளரும் குழந்தைகள் மனசு என்ன ஆகும்? அதை யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. குடும்ப நல கோர்ட்டில் குழந்தைகளையும் வச்சுக்கிட்டு ஆணும் பெண்ணும் தவிக்கிற தவிப்பு வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அதனால் இப்போ நிறைய ஆண்கள் வந்து திருமணம்னா யோசிக்கிறாங்க. வெளிநாட்டில் பாருங்கள், நிறைய பேர் ஒன்று கணவன் க ஒரு ஆம்பளை குழந்தைகளை கூட்டிகிட்டு அலைவார், இல்லைன்னா ஒரு பொம்பளை ரெண்டு பிள்ளைகளை பிடிச்சிட்டு நடமாடுவாங்க. ரெண்டு பேராக போகிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒத்துமையாக குழந்தைகளை கூட்டு போகிறது அபூர்வமாக தான் பார்க்க முடியும். அப்படி வெளிநாடு இருக்குது. அவங்க நம்ம நாட்டு கல்ச்சரையும் கலாச்சாரத்தையும் கணவன் மனைவி குடும்பம் நடத்துகிறதையும் ஒரு மனைவி கூட நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமானு ஆச்சரியப்படுதாங்க. அந்த அளவுக்கு நம்ம குடும்ப பொறுப்பு இருக்குது. அப்படி இருக்கிற குடும்ப பொறுப்பு இன்னைக்கு எப்படி இல்லாமோ மாறுது.
அதனால் எது எப்படியோ நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்காண்டியாவது நாம் ஒற்றுமையாக போகணும். நம்ம குழந்தைகளுக்காக நல்ல ஆரோக்கியமான அருமையான சமுதாயம் வரணும்னா நம்ம ஒவ்வொரு குடும்பத்தினரும் குழந்தைகளை அன்போட பண்போட வளர்த்தா தான் அடுத்த சமுதாயம் நல்லா இருக்கும். வரும் சமுதாயம் அது நம்ம கையில் தானே இருக்குது. சொல்கிறாங்க, ஒரு சமுதாயத்தின் நலமே பெண்கள் கையில் தான் இருக்கு. நம்ம பெண்கள் ம வளர்ச்சிக்காக எத்தனை ஆண்கள் பாடுபட்டாங்க. ஜெயகாந்தன் ஒரு மீட்டிங்கில் சொன்னார், ஆண்களோடு எசலி போடாதீர்கள், உங்களின் வளர்ச்சிக்காக பாடுபட்டதே ஆண்கள் தான்னார். உடன்கட்டை ஏறும் பழக்கத்திலிருந்து நிறுத்தினது யார்? ராஜா ராம்மோகன் ராய், பெண்டிங் பிரபு. அவங்கெல்லாம் தடுத்ததுனால தான் பெண்ணு உடன்கட்டை ஏறுற பழக்கம் நின்றுது. கல்வியில் சிறந்து விளங்கணும்னு சொல்லி பாரதியார் பாரதிதாசன் என்ன பாடுபட்டாங்க. படியாத பெண்ணாய் இருந்தால் கேலி செய்வார்னு சொல்லி பாடினார் பாரதிதாசன். மடமையை கொளுத்துவோன்னாரு பாரதியார். அதனால் நமக்காக பாடுபட்ட பெரியோர்களுடைய நினைவெல்லாம் வச்சு நமக்கு இன்றைக்கி சுதந்திரம் கிடச்சிட்டுன்னு இல்லாமல், அதே மாதிரி கணவனும் மனைவி அரவணைச்சி ரெண்டு பேரை அரவணைச்சு கொண்டு போனால் அந்த இல்லறம் நல்லறம்தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் குடும்ப நல கோர்ட்டு. நம்ம கையில் தானே பிரச்சனை பிரச்சனைன்னு நினச்சா அது பிரச்சனை தான். பிரச்சனையே பிரச்சனை இல்லைன்னு நினச்சா அது பிரச்சனை இல்லை. இப்போ இப்போ மனைவி சமைக்க கொஞ்சம் லேட் ஆகிட்டு, ஏம்மா நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரம் செய்திருமா, நான் இன்னைக்கு வே சீக்கிரமாக ஆஃபீஸ் போகணும், நீங்கள் அன்பாக சொல்லுங்கள். அப்படியே அன்பிலே கொண்டு போய் பழகிட்டா பிரச்சனையே வராது. மனைவி என்ன செய்யணும், நம்ம கணவர் சம்பாதிச்சுட்டு வந்தால் தான் நம்ம வாழ்க்கை நடத்த முடியும். ஆணும் பெண்ணும் சம்பாதிச்சாதான் இந்த காலம் ஓடுற மாதிரி இருக்குது. அதனால் மனைவி என்ன செய்யணும், நம்ம கடமையை நினச்சி மளமளன்னு நம்ம காரியங்களை முடித்து நம்ம குழந்தைகளை கவனித்து நம்ம வீட்டை, அதுவே போதும். யார் கூடயும் போய் பேசணும் பழகணும் இங்கதே தேவையில்லை. நம்ம கடமைகளை நல்லபடியாக நடத்தி முடித்தாலே, நம்ம இருவரும் ஒத்துமையாக குடும்பம் நடத்தினாலே அதே பெரிய சாதனை.
தன் கையே தனக்குதவின்னு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? நீங்கள் ஒரு நாள் முடியலேன்னு படுத்த கூடி சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்தவங்களாம் வந்து செய்து கொடுப்பாங்களா? ஐயோ அவளுக்கு காய்ச்சலான்ட்டு அவங்க பாட்டு போவாங்க. நம்ம கை தான் நமக்கு உதவி. நம்ம குடும்பத்தை, நம்ம குழந்தைகளை, நம்ம கணவரை, அதே போதும். அதை செய்து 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 நம்ம வாழ்க்கையை நடத்தி பழகிட்டா போரே அடிக்காது. நம்ம கர்மாவே நமக்கு விடுதலை தந்துரும்னு நம்ம புராணத்தில் இருக்கு. அதுக்கு பேர் கர்ம யோகம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒருத்தருக்கு ஒரு நம்ம சண்டை போட்டால் குழந்தைகளும் அதை பழகும்ல, அப்புறம் அவங்களும் ஒரு சண்டை போடுறவங்களா தானே ஆவாங்க. அதனால் நாம் ஒருவருக்கு ஒருவர் சரி சரின்னு சிரிச்சுக்கிட்டே கொண்டு போயிடணும். என்னப்பா இன்னும் சமையல் ஆகலையா, சீக்கிரம் செய்ப்பா, இன்னைக்கு நான் சீக்கிரம் போகணும் இன்னும் அன்பாக கணவனும் சொல்லலாம். இதோ நான் செய்துட்டேங்க, இன்னைக்கு ஒரு குழம்பு ரசமும் தான் வச்சேனுங்க, போகிறீங்களா ஆனால் அப்படியே அனுசரிச்சே கொண்டு போகணும். கணவன் மனைவிங்கவங்க வாழ்க்கைங்கிற போட்டுக்குள்ளே ரெண்டு துடுப்பு. அந்த ரெண்டு துடுப்பும் ஒத்துமையாக போனால் தானே வாழ்க்கை நடக்கும். அந்த குழந்தைகள் நல்ல மாதிரி ஒரே ஏம் வச்சுக்கணும். நம்ம குழந்தைகளை நல்லபடியாக நம்ம வளர்க்கணும், அவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கணும். அந்த ஏமை மாத்திரம் வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நடத்தினா வேற எதை பற்றின கவலையோ பிரச்சனையோ இருக்காது. அந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு பிரச்சனையாகவே தெரியாது. நேரம் நிறைய இருக்கா, சிறு தொழில்கள் செய்யுங்க. டெய்லரிங் பழகலாம், சித்திரம் வரைய பழகலாம். உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த சிறு தொழில்கள் செய்யலாம். வீட்டை சுற்றி தோட்டம் போடலாம். தென்மே தென் பகுதிகளில் உயரமான மரங்கள் வைக்கலாம். வடபகுதியில் குத்து செடிகள் வைக்கலாம். மல்லிகைப்பூ, கனகாம்பரம், ரோஸு, வீட்டுக்கு வேண்டிய கத்திரிக்காய், தக்காளி, இந்த மாதிரி க காய்கறி செடிகள் போடலாம். அதில் நேரம் போயிடும். அக்கம் பக்கம்னு யார்கிட்டையும் போய் அரட்டை அடிக்க, பேச, வீட்டு வேலைகளெல்லாம் போட்டுட்டு அங்கன இங்கன நிற்க, அதையெல்லாம் விட கண்ணும் கருத்துமா நம்ம குடும்பம், நாம், நம்ம வாழ்க்கைன்னு இருந்தால் வாழ்க்கையில் பிரச்சனைங்கிறதே இல்லை. என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் தான் சொல்கிறேன். தன் கையே தனக்குதவி, அந்த தத்துவத்தையும் புரிஞ்சுக்கோங்க. தாயினாலும் சரி, நாலு நாளைக்கு செய்து தருவாங்களா, அஞ்சு நாளைக்கு செய்து தருவாங்களா?
அதனால் தன் கையே தனக்குதவின்னு நம்ம வாழ்க்கையை நம்மளே வாழணும். நம்ம குழந்தைகளை நம்மளே வளர்த்தி பத்திரம் பண்ணணும். படிக்க வைக்கிற நேரமாக கூட இருந்து அவங்க எப்படி படிக்கிறாங்க, என்ன படிக்கிறாங்க. இன்றைக்கி குழந்தைகளை கெடுக்க நிறைய விஷயங்கள் இருக்குது. செல்லு பார்க்காங்களா, என்ன மாதிரி பார்க்காங்க. நம்ம கடமையே நம்ம பொழுதுபோக்காக நம்ம பழகிட்டா வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை. இதுக்கு பரிகாரம் என்ன? கணவன் மனைவி சண்டை வராமல் இருக்க என்ன செய்யலாம்? கணவன் வலது கையில் வெள்ளி வளையல் போடலாம். வலது கையில் வெள்ளி வளையல் போட்டால் குடும்பம் ஒத்துமையாக இருக்கும். ஒரு உள்ளங்கை அளவுக்கு வெள்ளி தகடு கட்டிலில் நீங்கள் பதிச்சிடணும். செலோ டேப்பு வச்சு ஒட்டினா கூட போதும். பூஜை பொருள்கள் கடையில் வெள்ளி தகடுன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். உள்ளங்கை அகல தகடே நூற்றம்பது ரூபா வரும். நூறு நூற்றம்பது ரூபா வரும். பேப்பர் மாதிரி தான் இருக்கும். இந்த சில்வர் பேப்பர் மாதிரி தான் இருக்கும். அதை வாங்கி நீங்கள் கட்டில் மெத்தைக்கு அடியில் செலோ டேப்பு போட்டு ஒட்டிட்டீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும். ஆண்கள் வந்து சொன்ன வலது கையில் வெள்ளி வளையல் போடுங்க. அடுத்தாற் போல் அனுமார் கோயிலுக்கு சனிக்கிழமை தோறும் போகலாம். கணவன் போனாலும் சரி, மனைவி போனாலும் சரி, சனிக்கிழமை தோறும் போய் முடிஞ்சால் ஒம்பது சுற்று சுற்றுங்க. சுற்றி வெற்றலை மாலை சாத்தலாம். நீங்களே சந்தைக்கு போகும்போது பத்து ரூபாய்க்கோ இருபது ரூபாய்க்கோ வெத்தலை வாங்கி அதில் செந்தூரம் தடவி சுருட்டி சுருட்டி வெத்தலை போடலாம். வெத்தலை மாலை கட்டி அனுமனுக்கு போடலாம். சரி, உங்களுக்கு வசதி கம்மியாக இருக்குது, எனக்கு அதெல்லாம் அவ்வளோ பணம் செலவழிக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க அனுமனை கையெடுத்து கும்பிட்டு, ஐயா சீதைக்கு நிம்மதி தந்த இறைவா எங்களுக்கும் நிம்மதியை கொடு ஆண்டவனே அப்படின்னு அனுமனை சனிக்கிழமை தோறும் போய் கும்பிட்டீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். இன்னொன்று, வீட்டுக்கு வீடு சுந்தரகாண்டம் புஸ்தகம் வச்சுக்கோங்க. சுந்தரகாண்டம் புஸ்தகம் புஸ்தக கடைகளில் கிடைக்கும். அமேசானில் கேட்டு எழுதலாம். அது சந்தன குங்குமம் வச்சு பூ போட்டு கும்பிடலாம்.
அந்த சுந்தரகாண்டம் புஸ்தகம் வீட்டில் இருந்தால் பாருங்கள், பிரச்சனையே கிடையாது. அந்த அனுமன் வந்து நம்மளை காப்பாற்றுவார். அதே மாதிரி மடியில் மகாலட்சுமி வச்சிருக்கிற நரசிம்ம மூர்த்தியை நீங்கள் பூஜை செல்ஃபில் வச்சு வணங்கினாலும் பிரச்சனை கிடையாது. கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு வணங்குனீங்கன்னாலும் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு வணங்கினா திருமணம் வராதவங்களுக்கு திருமணம் வரும். லக்ஷ்மி நாராயணர், லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி ஹயக்ரீவர் இவங்க படத்தில் நீங்கள் ஃபோட்டோ கடையில் கேளுங்க. லக்ஷ்மி ஹயக்ரீவர் வச்சு கும்பிட்டா கல்வியில் நல்லாகுவாங்க. லக்ஷ்மி நரசிம்மர் வச்சு கும்பிட்டா கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும், பண வரவு கூடும், கடன் தொல்லை தீரும். அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு வணங்கினீங்கன்னா குடும்பம் ஒற்றுமை ஆகும். சுந்தரகாண்டம் புஸ்தகம் வீட்டில் ஒவ்வொருத்தரும் வீட்டில் வாங்கி பூஜை ஷெல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு வணங்குங்க, பிரச்சனையே கிடையாது. அந்த சீதாதேவி அந்த அனுமரும் நமக்கு நிம்மதி தருவாங்க. இதுபோல் ஆன்மீக தகவல்களுக்கு நீங்கள் Famous Astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபார்வேர்டு பண்ணுங்கள். மீண்டும் இதுபோல் கருத்துக்களோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.